வியாழவாரத்துக்குரிய கவி குறும்பசட்டிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி, லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு வணக்கம். நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே, கவி நெஞ்சங்கொண்ட கவியாளர் அனைவருக்கும் இந்நேர வணக்கங்களும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு, அன்னைக்கு நிகருண்டோ அவனியிலே. ஐயிரண்டு திங்கள் ஆனந்தமாய் சுமந்து அயராது எமக்கு அமுதமுலை கொடுத்து, ஐயிரண்டு திங்கள் ஆனந்தமாய் சுமந்து அயராது எமக்கு அமுதமுலை கொடுத்து, அன்பினால் முகம் மலர அணைத்து ஆரத் தழுவி, அன்பினாலே முகமும் மலர அணைத்து ஆரத் தழுவி, இப்புவியில் எம்மை இனிதாய் வளர்த்த தாயே, இப்புவியில் எம்மை இனிதாய் வளர்த்த தாயே, அன்னைக்கு நிகரும் வேறுண்டோ பாரில், அன்னைக்கு நிகரும் வேறுண்டோ பாரில். நல்லவை சேரவும் நல்லறிவு தந்தும் சொற்சுவை காட்டியும் சுதந்திரமாக நிற்க வைத்து, நல்லவை சேரவும் நல்ல அறிவு தந்தும் சொற்சுவை காட்டியும் சுதந்திரமாக நிற்க வைத்து, கற்கையை உணர்த்தியும் காலத்தில் நற்பணியை உணர்த்தியும் பொறுப்புடன் நடக்க வைத்த தெய்வம் அன்றோ, பொறுப்புடன் நடக்க வைத்த தெய்வம் அன்றோ. கோமாதா எங்கள் குலமாதாவை மறக்கலாமா? கோமாதா எங்கள் குல மாதாவை மறக்கலாமா? கருணையின் பிறப்பும் தாய்மையின் சிறப்பும் தாலாட்டும் நிலையில் பாராட்ட வைத்தவள். கருணையின் பிறப்பும் தாய்மையின் சிறப்பும் தாலாட்டும் நிலையில் பாராட்ட வைத்தவள். அன்னைக்கு நிகருண்டோ அகிலத்தில் வேறு தெய்வம் உண்டோ? அன்னைக்கு நிகருண்டோ அகிலத்தில் வேறு தெய்வம் உண்டோ? அவனியில் அழகுடன் அருட்கொடையாக்கியவள் அலை மேவும் கலைமகளாய் அலைமகளாய் மலைமகளாக்கி துயர் போக்கிய தாயவளின் செயல்திறனை விலகூறி விற்கலாமா? அவளுக்கு நிகருண்டோ? விலை கூறி விற்கலாமா? அவளுக்கு நிகருண்டோ? நன்றி, வணக்கம்.